வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பணத்தை ஈர்த்து கொடுக்கணும் அப்படின்னாலும் ஒரு ரூபாயையும் லட்ச ரூபாவாக மாற்றும் இந்த அதிர்ஷ்ட பணத்தை ஈர்க்கும் இந்த அதிர்ஷ்ட செடிகள் நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், செல்வ செழிப்பும் மகாலட்சுமி கடாட்சமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி, அந்த அதிர்ஷ்டமான 5 செடிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டம் வர வேண்டும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. அதற்கு நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரி விஷயங்களை கையாளணும் அப்படின்னு தான் பல வகையிலும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரப்படியும் ஜோதிட சாஸ்திரப்படியும் வீட்டில் சில செடிகளை வைத்து வளர்ப்பதால் பண வரமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பணத்தை ஈர்க்கும் அந்த 5 அதிர்ஷ்ட செடிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். வீட்டு வாசலில் எந்தெந்த செடி இருக்கணும், எந்த செடி இருக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த அற்புத செடியை 5 செடிகள் எந்த செடியை வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக வருவது தான் மாதுளை செடி. இந்த மாதுளை அப்படிங்கிறதே மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதுளை செடியில் இருக்கிற அந்த மாதுளை மலரை தினமுமே பறித்து மகாலட்சுமிக்கு வீட்டில் இருக்கும் அம்பாள் படத்துக்கு அதை நம்ம வைக்கும் பொழுது வீட்டிற்கு செல்வ செழிப்பையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னும், செல்வம் சேருவதற்கும் பணம் சேருவதற்கும் வாய்ப்பாகவே அந்த செடியில் உள்ள மலர் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் இந்த செடியை வச்சா பணத்தை ஈர்த்து கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதோடு சரி, அதற்கு சரியான பராமரிப்பு கொடுக்காம, தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்காம, அப்படி இருந்தும் அந்த செடி வளர்ந்து அதில் இருக்கும் மலர் வந்ததுன்னா கூட அந்த பூக்களை பறித்து இறைவனுக்கு சாற்றுவது, இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் வீட்டில் நான் செடி வச்சுட்டேன் எனக்கு பணம் வரல அப்படின்னு நிறைய பேர் தவறான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் செடி வைத்து அதை சரியான முறையில் பராமரித்து அந்த செடியிலிருந்து அழகான மலர் வரும் பொழுது அதை எடுத்து அந்த இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் செய்யும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது அதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் இந்த மாதுளை செடியில் இருக்கும் அந்த மாதுளை மலரை வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் படத்துக்கு சாற்றுவதன் மூலம் பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இரண்டாவது செடி மிக முக்கியமான அதிர்ஷ்ட செடி என்ன அப்படின்னா பாரிஜாத செடி. மூன்றாவது மிக மிக அதிர்ஷ்டகரமான செடி பவளமல்லி. நான்காவது மருதாணி செடி. ஐந்தாவது ஒற்றை செம்பருத்தி அப்படின்னு சொல்லப்படும் அந்த சிவப்பு நிற செம்பருத்தி செடி. இந்த 5 அதிர்ஷ்ட செடியும் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக பணத்தை ஈர்த்து கொடுப்பதற்கான வாய்ப்பை ஏதாவது ஒரு வகையில் இறைவன் நமக்கு வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. நாமும் இந்த செடியை வளர்த்து பணத்தை ஈர்த்து சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.